தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சாரின் இரண்டாம் கட்ட பணிகள் அவசரமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் உண்மையான நோக்கம் வரவிருக்கும் சட்டமன்றம் மற்றும் மக்களவை தேர்தல்களில் பாசிச பாஜகவை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதே ஆகும். தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளுக்கு பாரம்பரியமாக வாக்களிக்கும் சமூகங்களான சிறுபான்மையினர், தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஏழை மக்களின் வாக்குகளை பறிப்பதே இதன் முக்கிய நோக்கம். வாக்காளர்களின் பதிவுகளை 20 ஆண்டுகள் பழமையான 2002 மற்றும் 2004 ஆண்டு பட்டியலுடன் ஒப்பிடுமாறு வற்புறுத்துவது மற்றும் வீட்டு பத்திரம், பிறப்பு சான்றிதழ்கள் போன்ற அரிய ஆவணங்களை கேட்டு மக்களை அலைக்கழிப்பது ஆகியவை மண்ணின் மைந்தர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து தானாகவே வெளியேறச் செய்யும் பாசிச வழிமுறையாகும். தமிழ்நாட்டின் பெருநகரங்கள் முதல் கிராமங்கள் வரையிலும் வட மாநிலத்தவர்கள் திட்டமிட்டு குடியேற்றப்பட்டுள்ளனர். ஆனால் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் அமைப்பில் ஆழமாக வேரூன்றாத வடமாநிலத்தவர்களை பெரிய அளவில் வாக்காளர்களாக சேர்ப்பதன் மூலம் பாஜக தனக்கு சாதகமான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க முயற்சிக்கிறது. போதுமான ஆவணங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் வசிக்கும் வட மாநிலத்தவர்களை பாஜகவின் செல்வாக்கை பயன்படுத்தி எளிதாக வாக்காளர்களாக சேர்ப்பதற்கும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் பூர்வக்குடிகளை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையம் துணை போகிறதா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது. இதன் மூலம் தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை வடமாநிலத்தவர்களின் ஆதரவு மூலம் கைப்பற்றவும் தமிழ்நாட்டின் தனித்தன்மையை சிதைக்கவும் பாசிச பாஜக துடிப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அவசர கதியில் இந்த திருத்தம் கொண்டு வரப்படுவது ஜனநாயக அமைப்புகள் மீது பாஜக நடத்தும் அத்துமீறலை உறுதி செய்கிறது. இந்த சார் நடவடிக்கை வாக்காளர்களை குடிமக்கள் அல்லாதோர் போல நடத்த முயற்சிக்கும் தேசிய குடிமக்கள் பதிவேடு மற்றும் குடியுரிமை திருத்த சட்டம் ஆகியவற்றின் நீட்சியாகவே பார்க்கிறோம். இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது தமிழ்நாட்டின் அரசியல் இறையாண்மைக்கும் மண்ணின் மைந்தர்களின் வாக்குரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கும் நேரடி அச்சுறுத்தலாகும். அவசர கதியில் நடத்தப்படும் இந்த சீர்திருத்தம் திட்டமிட்ட நீக்கங்கள் மற்றும் பாசிச தலையீடுகளுக்கு வழிவகுத்து தமிழகத்தில் ஜனநாயகத்தை சீர்குலைத்துவிடும். இதை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயகத்தையும் காக்க அவசரகதியில் நடத்தப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரிலான பாசிச பாஜகவின் சூழ்ச்சியை உடனடியாக தடுத்து நிறுத்திட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஜனநாயக அமைப்புகளும் பாகுபாடின்றி ஒன்று திரள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறப்பட்டுள்ளது.